Welcome you all to P G T R B English class. நம்ம கடைசி கிளாஸில் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் பிசிலேருந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் பிசியில் நடந்த ஒவ்வொரு இன்சிடெண்ட்டை பேஸ் பண்ணி லிட்ரேச்சரில் என்னெல்லாம் இம்ப்ளிமெண்டேஷன் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ அதோட கண்டினியூஷனை நம்ம இப்போ தொடர்ந்து பார்ப்போம். The rise of drama, Elizabethan period and the influence of printing. So the rise of drama, ட்ராமாவில் என்னெல்லாம் வந்து முன்னேற்றங்கள் வந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம இதில் பார்க்கலாம். The English Renaissance witnessed the rise of drama with the development of various forms like miracle plays, morality plays and interludes. இங்கே இங்கிலீஷ் ரெனேசான்ஸ் வந்து என்ன மாதிரி முன்னேற்றங்கள் வந்து வந்தது, அந்த ட்ராமாவில் என்னெல்லாம் சேஞ்சஸ் கொண்டு வந்தாங்க with the development of various forms of miracle plays, morality plays and interludes. Miracle plays என்னெல்லாம்னா, miracle plays based on செயின்ஸோட stories படிக்கிறது, then almost related to religious concept, அதெல்லாமே தான் வந்து எங்கே வரும்னா மிராக்கிள் பிளேஸில் வரும். மிராக்கிள் பிளேஸ் எது பேஸ் பண்ணினா ரிலீஜியஸ் கான்செப்ட் பேஸ் பண்ணி தான் இருக்குது. அண்ட் மொராலிட்டி பிளேஸ் எதை பேஸ் பண்ணி இருக்குன்னா மாரல் வேல்யூஸ் ரிலேட் பண்ணியிருக்கு. பேஸ்ட் ஆன் ஒவ்வொரு பர்சனோட குவாலிட்டிஸ், கேரக்டர் வைஸ் எல்லாமே வந்து அதில் நம்ம பார்க்கலாம். அண்ட் இன்டர்லூட்ஸ், இன்டர்லூட்ஸ் வந்து என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வராங்களோ அண்ட் க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் எல்லாமே அதில் நம்ம பார்க்கலாம். Elizabethan period thousand five hundred fifty eight to thousand six hundred and three. So இந்த காலகட்டத்தில் வந்து எலிசபெத்தன் பீரியடில் எலிசபெத்தன் தியேட்டர் வந்து ரொம்பவே ஃபேமஸான டைமு. எலிசபெத்தன் அண்ட் ஜெக்கோபின் பீரியட்னு சொல்லுவாங்க. எலிசபெத்தன் அண்ட் ஜெக்கோபின் பீரியடில் வந்து ஷேக்ஸ்பியர் வந்து ரொம்பவே ஃபேமஸான time. This era saw the flourishing of the English theatre with playwrights like Shakespeare, Charles Marlowe and Ben Jonson writing plays that continue to be studied and performed. So இங்கே என்னன்னா இந்த ஈரானா இந்த பீரியடில் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி எயிட்லேருந்து தௌசண்ட் சிக்ஸ் not three வரைக்கும். ஸோ டியூரிங் this period வந்து என்ன பண்ணாங்கன்னா எலிசபெத்தன் வந்து ரூல் பண்ணிட்டு இருந்த பீரியட்னு சொல்லுவாங்க. குயின் எலிசபெத் வந்து அந்த டைம் ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க ரூல் பண்ணிட்டு இருந்த டைமில் ஷேக்ஸ்பியர் எழுதின பிளேஸ் வந்து ரொம்பவே வந்து ஃபேமஸான டைமு. கிரிட்டிசிசம் ஒரு சைடு வந்தாலுமே அவரோட பிளேஸ் எல்லாமே மேக்பெத் அவர் எழுதின ஒவ்வொரு ஸ்டோரிஸும் வந்து நல்ல ஃபினிஷிங்காகவும் இருந்தது. அதே மாதிரி அந்த லாங்குவேஜும் சரி, அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண ஒவ்வொரு கேரக்டர்ஸும் சரி, ஒவ்வொருத்தரோட ரோலுமே வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக அதில் இருந்தது. இங்கே ஷேக்ஸ்பியர், மார்லோ அண்ட் ஜான்சன் இவங்க மூணு பேரும் வந்து அந்த டைம் ரொம்ப ஃபேமஸாக இருந்த ரைட்டர்ஸ் தான். இந்த ரைட்டர்ஸ் எல்லாருமே ஷேக்ஸ்பியர், மார்லோ அண்ட் ஜான்சன்ஸ் இவங்க எல்லாருமே வந்து ஒரு பெரிய சேஞ்சஸே வந்து இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு கொண்டு வந்தாங்க. The influence of printing. So நான் சொன்ன மாதிரி பிரிண்டிங் ப்ரெஸ் வந்து அப்கிரேட் ஆன டைம் அண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ண டைம், டெவலப்மெண்ட் ஆன டைம் வந்து இந்த பீரியட் தான். The invention of printing press played a crucial role in the spread of literacy and the wider accessibility of books. So books வந்து ரொம்பவே வந்து எல்லார் இடத்துலையும் வந்து ஃபேமஸாக ரீச் ஆச்சு. எல்லாரும் வாங்கி அதை படிக்க ஆரம்பித்தாங்க. எப்படி ஒரு மேகசினுக்கு வந்து நம்ம வந்து புக்கோட ஃபாண்ட் சைஸ், அதோட குவாலிட்டி, அதோட ப்ரெசன்டேஷன், அதோட ஃப்ரண்ட் சைடு, பேக் சைடு எப்படிலாம் வந்து கவர் பண்ணுற மாதிரி இருக்குமோ, ஈஸியாக வந்து எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கிறத வந்து எல்லாரும் வாங்கி படிக்கிற மாதிரி அவங்க என்ன பண்ணாங்கன்னா கொண்டு வந்தாங்க அந்த டைமில். ஸோ பிரிண்டிங் ப்ரெஸ் ஸ்டார்ட் பண்ண டைம்லேருந்தே அவங்க என்ன பண்ணாங்கன்னா சேஞ்சஸை கொண்டு வந்தாங்க. ஸோ அவங்களோட இன்வென்ஷன் எல்லாமே வந்து ஒரு பெரிய மேஜர் ரோலை கொண்டு வந்தது. குரூஷியல் ரோல்னா இம்பார்ட்டன்ஸ் ரொம்பவே கொடுத்து என்ன பண்ணாங்கன்னா அந்த டைமில் லிட்ரரிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நிறைய டெவலப் பண்ணாங்க. ஸோ அந்த டைமில் வந்து புக்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் வந்து ரொம்பவே ஃபேமஸாக ரீச் ஆச்சு. Key areas to focus on, எந்த கீ ஏரியாஸில் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொன்னால் the late medieval period thousand four hundred பிசிலேருந்து thousand four eighty five வரைக்கும் இருக்கிறது தான் மெடிவல் பீரியட், லேட் மெடிவல் பீரியட்னு சொல்லுவாங்க. Chaucer and his influence. The Canterbury Tales is a foundational text of English literature, showcasing a blend of different social classes and their stories. So இங்கே Canterbury Tales இந்த போயம் வந்து ஒரு பெரிய லாங்கஸ்ட் போயம் நான் சொன்ன மாதிரி is a foundational text of English literature. ஏன் இதை ஃபவுண்டேஷனல் டெக்ஸ்ட்னு சொல்கிறாங்கன்னா அதுதான் வந்து ஒரு பேஸ் ஆஃப் இங்கிலீஷ் லிட்ரேச்சர்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதோட அடித்தளம் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கான லாங்குவேஜாக வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணனால அதை வச்சு தான் நிறைய ரைட்டர்ஸ் என்ன பண்ணாங்கன்னா அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி அவங்களோட லாங்குவேஜ், அவங்களோட ஸ்டைல் எல்லாமே ஆல்மோஸ்ட் சாசரோட ரைட்டிங்ஸ் மாதிரியே ஃபாலோ பண்ணி அவங்க க போயிட்டே இருந்தாங்க. ஆல்மோஸ்ட் சாசரோட ரைட்டிங் மாதிரியே அவங்க எல்லாரோட ஸ்டோரிஸும் போயமும் வந்து ஒரே மாதிரியே இம்ப்ளிமெண்டேஷனாக இருக்கும். Showcasing a blend of different social classes and their stories. அதே மாதிரி தான் அவரோட ஸ்டோரிஸ் வந்து எதை ரிலேட் பண்ணி வரும்னா almost different origin, different religious aspects எல்லாம் பேஸ் பண்ணி தான் வந்து அவரோட ஸ்டோரிஸும் போயமும் இருக்கும். The rise of prose. Prose எப்படி ரைஸ் ஆச்சுன்றதை வந்து நம்ம இதில் பார்க்கலாம். Prose writing gain importance with works like Le Morte d'Arthur. இந்த போயம் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், which was written by Sir Thomas Malory, demonstrating the development of prose narrative. So இதில் அவர் வந்து என்ன டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறாருன்னா இந்த ப்ரோஸில் அவர் பேஸ் பண்ணி எழுதுனது வந்து ரொமான்டிக்கல் எவிடன்ஸை பேஸ் பண்ணி தான் எழுதியிருப்பார். ஸோ இதில் ஆக்ட் பண்ண அந்த ஹீரோ வந்து ரொமான்டிக்கல் கான்செப்ட்லேயே அவர் என்னெல்லாம் ஹியூமரஸான ஆக்டிவிட்டி பண்ணாரோ அதை பேஸ் பண்ணி தான் அந்த ஸ்டோரி ஃபுல்லாகவே போயிட்டுருக்கும். ஸோ அதில் வர கேரக்டர்ஸ் கிட்ட அவர் எப்படி டீல் பண்ணியிருப்பார், அந் அதுதான் நம்ம வந்து இந்த ஸ்டோரிஸில் பார்க்கலாம். இந்த ஸ்டோரி வந்து அந்த மெடிவல் பீரியடில் ரொம்பவே ஃபேமஸாக இருந்தது. Social and religious context. The period was marked by social unrest and religious movements which influenced literary themes.
Social and religious context. So sociological base பண்ணி அதே மாதிரி ரிலீஜியஸ் பேஸ் பண்ணி வர்றது ஆல்மோஸ்ட் இந்த சொசைட்டிக்கு ரிலேட்டடான ஒரு கான்டெக்ஸ்ட். அந்த லேட் மெடிவல் பீரியடில் என்னென்னா பேஸ்ட் ஆன் நிறைய வார் அண்ட் ரிலீஜியஸ் ஃபைட் இருக்கும், ஜூஸ் அண்ட் கிறிஸ்டியானிட்டி வார், அந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் எல்லா இடத்துலையுமே நடந்துட்டு இருந்த டைமு. ஸோ அங்கே இருக்க எல்லா மூமெண்ட்டு எல்லா ஆக்டிவிட்டியும் பேஸ் பண்ணி தான் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒவ்வொரு ஸ்டோரியும் வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. நம்ம ஷேக்ஸ்பியரோட ஸ்டோரி எடுத்தால் கூட அதில் வர ஒவ்வொரு இதுலேயும் வந்து ஜூஸ் அண்ட் கிறிஸ்டியன்ஸ் ஃபைட் பண்ணது பேஸ் பண்ணி வரும். அண்டு அங்கே வந்து அந்த மனசாட்சி இறக்கம் அந்த மாதிரிலாம் இல்லாமலே வந்து மொராலிட்டியே சில நேரம் காமிக்காமலாம் ஒரு ரூடான கேரக்டர்ஸ்லாம் இருந்திருப்பாங்க. அதெல்லாம் கூட கிளியராக அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்க லைஃப்பில் ஏதாவது சேஞ்சஸ் வருதா, இல்லை அவங்க இதனால் இறந்து போகிறாங்களா, இல்லை என்னெல்லாம் வந்து நடந்ததோ அதை வந்து அந்த ஸ்டோரியில் வந்து கிளியராக கொடுத்துருப்பாங்க எவிடன்ஸாக. Key areas to focus on: the early Renaissance thousand four hundred eighty five to thousand five hundred fifty eight. So இந்த period thousand four hundred eighty ஃபைவ்லேருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி எயிட்குள்ள இயர்லி ரெனேசான்ஸ் பீரியட்னு சொல்கிறோம். இந்த மறுமலர்ச்சியின் காலகட்டத்தில் வந்து என்னென்னா humanism and classical influence, the introduction of new forms, the rise of the printing press. So already நான் வந்து லாஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு சொன்னேன், பிரிண்டிங் ப்ரெஸ் வந்து இம்பார்ட்டண்ட்டாக ஃபீல் ஆச்சு ரெனேசான்ஸ் பீரியடில். ஏன்னா எல்லாருக்குமே புக் மூலமாக என்ன பண்ணாங்கன்னா ஸ்டோரிஸை எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதை அவங்க வாங்கி அதை படித்து அவங்க லாங்குவேஜும் வந்து டெவலப் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து ரீடிங் ஹேபிட்ன்றது ரொம்பவே கம்மியாயிடுச்சு. புக்ஸ் எடுத்து பார்க்குறதுன்றது வெறும் ஒரு சும்மா ஃபார்மாலிட்டிக்காக எடுத்து பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. பட் அந்த காலகட்டத்தில் அப்படி இல்லை. ஏன்னா புக்ஸ் தான் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது. புக்ஸில் தான் எடுத்து அவங்க எல்லாமே படித்து ஒவ்வொரு ஸ்டோரியும் சரி, அவங்க லாங்குவேஜ் டெவலப் பண்ணதும் சரி, அவங்க நிறைய இம்ப்ளிமெண்டேஷன் சேஞ்சஸ் கொண்டு வந்தது எல்லாமே அந்த ரிட்டன் ஃபார்மேட்டில் பார்த்து தான் மாறினாங்க. Humanism and classical influence. The rediscovery of classical text sparked interest in humanism and its influence on art and literature. So the rediscovery, புது விதமான வந்து மாற்றங்களை வந்து கிளாசிக்கல் லிட்ரேச்சர் மூலமாக வந்து சேஞ்சஸை கொண்டு வந்தாங்க. Classical literature, style of writing, development and growth அவங்க பேஸ் பண்ணி என்ன பண்ணாங்கன்னா டிஃப்ரெண்ட் ஜேர்னர் மூலமாக ஒவ்வொரு ஸ்டோரிஸையும் ஒவ்வொரு போயமையும் வந்து பர்ஃபெக்டாக வந்து ஃபினிஷ் பண்ணாங்க. அந்த கிளாசிக்கல் டெக்ஸ்ட் வந்து ஒவ்வொரு பர்சனுக்கும் வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருந்தது. எடுத்து அவங்க படித்து அது மூலமாக சேஞ்சஸ் ஆன பீப்புளும் நிறைய பேர் இருக்காங்க. The introduction of new forms. The sonnet was introduced by Sir Thomas Wyatt and the blank verse by the Earl of Surrey, expanding the possible of English poetry. So English poetryல changes கொண்டு வந்தவங்கள முக்கியமானவங்க ஃபர்ஸ்ட் சர் தாமஸ் ஒயிட்டை பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஏர்ல் ஆஃப் சரே. இவங்க ரெண்டு பேருமே சேஞ்சஸ் கொண்டு வந்தாங்க. என்ன சேஞ்சஸ் பொயட்ரியில் கொண்டு வந்தாங்கன்னா ஸ்டைல் ஆஃப் ரைட்டிங்கை தான் மாற்றினாங்க. ஸோ பொயட்டிக் டிவைஸில் நிறைய சேஞ்சஸ் வரும். So style of writing in poem வந்து நிறைய பேர் வந்து ஒவ்வொரு ஸ்டைலில் எழுதுவாங்க. ஸோ ஒவ்வொரு போயம்லேயும் வந்து எண்ட் ஆஃப் the line வந்து என்ன பார்ப்பாங்கன்னா ரைம் இருக்கான்னு ஒரு சிலர் பார்ப்பாங்க, ஒரு சிலர் ரைம் இல்லாமல் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ரைம் இருக்கிறதுல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரைம் ஸ்கீம் ஃபாலோ பண்ணுவாங்க. ஏஏ பிபி சிசி டிடி இஇ எஃப்எஃப்ன்ற ரைமிங் ஃபார்ம் வந்து ஃபோர்டீன் லைன்ஸ் ஆஃப் போயம்னு சொல்லுவாங்க. அந்த போயமை தான் வந்து சானட்னு சொல்லுவாங்க. சானட்னா என்ன சொல்லுவாங்கன்னா ஃபோர்டீன் லைன்ஸ் ஆஃப் போயம் அப்படின்னா ஃபோர்டீன் லைன்ஸ் ஆஃப் ஸ்டான்சாஸ் இருக்கணும். ஒவ்வொரு ஸ்டான்ஸாவும் வந்து ஃபோர்டீன் லைன்ஸ் ஃபினிஷ் பண்ணியிருக்கணும். ஸோ அது ஐயாம்பிக் பென்டாமீட்டரோட ஃபாலோ ஆகும். அந்த ஐயாம்பிக் பென்டாமீட்டர் வந்து எதை பேஸ் பண்ணி வரும்னா அந்த ரைமிங் வேர்ட்ஸ் பேஸ் பண்ணி தான் வரும். கண்டிப்பாக ரைமிங் வேர்ட்ஸ் அதில் இருக்கும். அதுதான் சானட். அதுவே பிளாங்க் வேர்ட்ஸ்னா ரைமிங் வேர்ட்ஸே இருக்காது. ஸோ ஒரு போயம் எடுத்து பார்த்தீங்கன்னா எண்டில் வந்து ரைமிங் வேர்டு தான் வரணும்னு அவசியமே இல்லை. ஸோ அது ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி என்ன பண்ணுவாங்கன்னா யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஸ்ட்ரெஸ்டு சிலபிள் யூஸ் பண்ணுவாங்க, அன்ஸ்ட்ரெஸ்டு சிலபிள் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் யூஸ் பண்ணி பிளாங்க் வேர்ட்ஸையும் கொண்டு வந்தாங்க. The rise of the printing press. The printing press played a crucial role in disseminating literature and fostering a wider readership. So wider readershipனா so வைடாக எல்லாருக்குமே வந்து ஸ்பீடப் வந்து ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. பிரிண்டிங் ப்ரெஸ் ஒரு மெயின் ரோல் எடுத்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா இங்கிலீஷ் லிட்ரேச்சரை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக ரீச் ஆகிறது புக்ஸ் மூலமாக அவங்க கொண்டு வந்த அவுட்புட் எல்லாமே வந்து ஈஸியாக எல்லாருக்குமே ரீச் ஆக ஆரம்பிச்சது. எல்லாருமே அதை ஈஸியாக வாங்கி படிக்கவும் ஆரம்பிச்சாங்க. அது மூலமாக அவங்களோட ஸ்டோரிஸ் ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சது. ஸோ அப்போ இருந்த காலகட்டத்தில் வந்து ரீடர்ஸ் வந்து நிறைய பேர் இருந்தாங்க. வாங்கி படிக்கணும், படித்து அது மூலமாக கெயின் பண்ணவங்க, அதில் ட லாங்குவேஜ் டெவலப் பண்ணவங்க. ரொம்ப ஃபேமஸாக இருந்த ஒவ்வொரு ரைட்டிங்ஸையும் வந்து எப்படி ஃபேமஸ்ன்னு நம்ம சொல்கிறோன்னா வாங்கி படித்தது மூலமாகவும் ஒவ்வொருத்தர் அந்த கதைகளை வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுட்டு அது மூலமாக அவங்க லைஃப்பில் கொண்டு வந்த சேஞ்சஸ் எல்லாம் பேஸ் பண்ணி தான் வந்து நம்ம வந்து அந்த காலகட்டத்தில் அது ஃபேமஸாக இருந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். இப்போ ஒரு மூவி எப்படி பாப்புலர் ஆகி ஃபேமஸ் ஆகி ஹிட் ஆயிடுச்சு, இவ்வளோ லாபம் வந்தது, இவ்வளோ வந்து வியூஸ் பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசும்போது அது எப்படி ரீச் ஆகுதுன்னா பேஸ்ட் ஆன் the story ஒவ்வொருத்தர்கிட்ட போய் ரீச் ஆகுற வேல்யூஸ் பேஸ் பண்ணி தான் வந்து ஒவ்வொரு ஸ்டோரிஸும் ஃபேமஸ் ஆகுறது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குற key areas to focus on, எந்தெந்த இதில் வந்து ஃபோக்கஸ் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம லேட் மிடிவல் பீரியட் பார்த்தோம். அடுத்து த லேட் ரெனேசான்ஸ். இது எந்த period? Thousand five hundred and fifty eight to thousand six hundred. The university wits. The university wits, a group of playwrights including Thomas Kyd, George Peele and Christopher Marlowe paved the way for Shakespearean drama. A group of playwrights, எந்தெந்த playwrights வந்து playwrightsனா கதாசிரியர்கள் தான். அவங்க எழுதின ஒவ்வொரு ஸ்டோரி வந்து ட்ராமா மூலமாவோ, பிளே பிளேனா long play, long play like drama தான். அதை வந்து எழுதின ஒவ்வொரு அந்த ரைட்டர்ஸும் வந்து என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வந்தாங்களோ அவங்க தான் வந்து யாருக்கு வழிவகுத்தாங்கன்னா ஷேக்ஸ்பியருக்கு வழிவகுத்தாங்கன்னு சொல்லிட்டு இந்த இதில் இந்த காலகட்டத்தில் நிறைய ரைட்டர்ஸை வந்து காமிக்கிறாங்க. யார் யாருன்னா Thomas Kyd, George Peele, Christopher Marlowe. இவங்க மூணு பேரும் வந்து கொண்டு வந்த சேஞ்சஸ் அவங்களோட ரைட்டிங்ஸ் அதை பேஸ் பண்ணி தான் வந்து ஷேக்ஸ்பியர் காப்பி பண்ணாரு அப்படி கூட வந்து சொல்லுவாங்க. அவரை வந்து இமிட்டேட் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க, அவர் மூலமாக டெவலப் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ மற்ற மூணு பேர் கொடுத்த வழிவகுத்தலின்படி தான் இவங்க என்ன பண்ணாங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக ரீச் ஆனாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். The rise of drama. Plays became increasingly popular during the time of Elizabethan era.
அப்போ வந்து ட்ராமான்றது ரொம்பவே ஹிட்டாக இருந்த time. So plays became increasingly popular. So plays வந்து இது வந்து ஒரு சின்ன ட்ராமாவோ ஹாஃப் அன் ஹவர்லேயோ ஒன் ஹவர்லேயோ நடக்கிற ஒரு ஷூட் கிடையாது. ஒன் ஹவர்லேயோ இல்லை டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்லேயோ நடக்கிற ஒரு சின்ன ஒரு பிளேயாகவும் இருக்காது. So it's like a long play. அதை வந்து டே பை டே இல்லை ஒரே இடத்துல நிறைய பேர் வந்து இருந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்களா, அவங்க அதுதான் என்டர்டெயின்மெண்ட்டாக அட்மையர் பண்ணிட்டு அந்த காலகட்டத்தில் இருந்த பெரிய என்டர்டெயின்மெண்ட்டே வந்து ட்ராமாவை வாட்ச் பண்ணுறதுக்கு அந்த தேட்டருக்கு போகிறது தான். ஸோ அந்த பிளேஸ் வந்து லைக் ஷேக்ஸ்பியர் எழுதும்போது அவரோட ஸ்டோரிஸ் எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா ஃபைவ் ஆக்ட்ஸ் இருக்கும். ஒவ்வொரு ஆக்ட்லேயும் வந்து ஈவன் த்ரீ சீன்ஸ் இருக்கும், லெவன் சீன்ஸ் இருக்கும், ஃபிஃப்டீன் சீன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி நிறைய விதமான ஒவ்வொரு இடத்துல உள்ள இன்சிடெண்ட்டை பேஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா கேரக்டர்ஸ் பேஸ் பண்ணி நிறைய சேஞ்சஸ் அதில் கொண்டு வந்து ஸோ அந்த காலகட்டத்தில் இருந்த அந்த பிளேஸை வந்து நம்ம படிக்கும்போது வந்து எந்த விதமான போரிங்கோ எந்த விதமான ஒரு மைண்ட் டிஸ்டர்பன்ஸோ வராத மாதிரி ஒரு லைக் த்ரில்லிங்காவோ ரொமான்ஸாவோ எந்த விதமாக பார்த்தாலுமே அந்த ஸ்டோரிஸை வந்து ரொம்ப க்யூரியாசிட்டியோட வந்து படிக்க வைக்கிற மாதிரி அவங்க எழுதியிருப்பாங்க. The influence of classical models. Greek and Roman authors continued to influence Renaissance writers, shaping themes and literary styles. கிரேக்க மற்றும் ரோமானிய கதைகள் வந்து எப்படி இருக்கும்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். எல்லாருக்கும் அதை எடுத்து படிக்கும்போது ரொம்ப க்யூரியாசிட்டியோட எடுத்து படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு பூ இருக்குன்னா அந்த பூவை வந்து ஒரு மேனாவோ ஒரு விமனாவோ கம்பேர் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பெரிய ஸ்டோரி எடுத்து எழுதுவாங்க. அதில் ஒரு ஸ்டோரியை நான் எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா த எக்கோ அண்ட் the நார்சிசஸ்ன்னு ஒரு ஸ்டோரி இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் போயிட்டு ஒரு ராக்ல நின்றுட்டு இல்லை ஒரு மலையில போய் நின்றுட்டு நீங்கள் கத்தி பேசும்போது அது ஒரு எக்கோ அடிக்கிறதோ இல்லை ஒரு ரூமில் போயிட்டு நீங்கள் ஒரு இடத்துல நின்றுட்டு சைலண்ட்டாக இருக்கும், எந்த ஆப்ஜெக்ட்ஸுமே உங்களை சுற்றி இல்லைன்னா நீங்கள் பேசும்போது என்ன ஆகும்னா எக்கோ ஆகும். அந்த மாதிரி எக்கோ ஆகும்போது அதை வந்து என்னன்னு சொல்லிட்டாங்கன்னா ஒரு விமன் இருந்தால் அந்த விமன் வந்து ஒரு பர்சன் மேலே அட்மையர் ஆகி அவனை ஃபாலோ பண்ணிட்டு போகும்போது என்ன ஆகும்னா இடையில வந்து ஒரு மெயின் காடஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள போக விடாம இவ டிஸ்டர்ப் பண்றான்னு சொல்லிட்டு இவங்க கர்ஸ் கொடுத்துருவாங்க. ஒரு சாபம் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா இவளுக்கு என்ன ஆயிடும், அந்த சாபம் வந்து குறுக்க குறுக்க அவ பேசுற மாதிரி இல்லாம அவ பேசவே விடாத மாதிரி ஒரு சாபத்தை கொடுத்துருவாங்க. அப்படின்னா லாஸ்ட் வேர்டை மட்டும் அவ ரிப்பீட் பண்ற மாதிரி ஒரு கர்ஸை கொடுப்பாங்க. என்ன மாதிரி கர்ஸ்னா லாஸ்ட் வேர்டை மட்டும் ரிப்பீட் பண்ற மாதிரி. ஸோ இப்போ நான் வந்து கோ அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சேன்னா அந்த கோ மட்டும்தான் அவ சொல்லுவாளே தவிர வேற எந்த வார்த்தையும் அவளால் யூஸ் பண்ண முடியாத மாதிரி ஒரு கர்ஸ் இருக்கும். அதுதான் வந்து எக்கோன்னு சொல்லிட்டு அது ஒரு விமனா வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அந்த எக்கோ வந்து அவளோட லவ்வை வந்து அட்மையர் ஆன பர்சன் கிட்ட சொல்ல முடியாம ஒரு ராக்ல போய் ஸ்டே பண்ணி அங்கேயே இறந்து போயிடுவா, அதுக்கப்புறம் அவ இன்விசிபிள் ஆயிடுவான்ற மாதிரி இருக்கும். தென் நார்சிசிஸ்ன்ற அந்த கேரக்டர் வந்து இருக்கிறதுலே ஒரு ரொம்ப ஹேண்ட்ஸமான பர்சன், ஃபேராக இருப்பான், அப்படின்னா ஒயிட்டாக இருப்பான். அதே மாதிரி அவனோட ஹேர் வந்து கோல்டன் கலரில் இருக்கும். அவன் போயிட்டு என்ன பண்ணுவான்னா ஒரு பாண்டில் போய் அவன் முகத்தை வாஷ் பண்ணும்போது என்ன பண்ணுவான்னா அவன் ஃபேஸை அதில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது அவனே அவன் முகத்தை பார்த்து அட்மையர் ஆயிடுவான். அட்மையர் ஆகி அந்த உருவத்தை என்ன பண்ணுவான்னா கேப்சர் பண்ணலான்னு பார்ப்பான். தண்ணியில இருக்க முகம் அவனோடதுன்னு அவனுக்கு தெரியவே தெரியாது. அது ரிஃப்ளெக்ஷனுன்றது தெரியாம அவன் என்ன பண்ணுவான்னா அதை எடுக்க போகும்போது இது நான் தானா, என்னையே பார்த்து நான் வந்து அட்மையர் ஆயிட்டேனான்னு சொல்லிட்டு ஒரு அட்டாக் வந்து இறந்து போன மாதிரி ஒரு இது காமிப்பாங்க. ஸோ அதே இடத்துல அவன் இறந்து போன இடத்துல ஒரு பூ அழகாக வரும். அதுதான் அந்த வெள்ளையாக இருக்க பூவில் ஒரு சென்டர்டில் எல்லோ கலர் ஷேடோடு வரும். அந்த பூவை தான் வந்து நார்சிசஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி கிரேக்க கதைகள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கிரேக்க கதைகள் இருக்குது. ஸோ ஒவ்வொன்றும் பேஸ் பண்ணி எப்படின்னா ஃபெய்த்தை பேஸ் பண்ணியிருக்கோம், சின்னை பேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ டிஃப்ரெண்டான ஜேர்னரை பேஸ் பண்ணி Rome Roman story as well as Greek story வந்து இருக்கும். Greek and Roman authors continue to influence Renaissance writers, shaping themes and literary style. So அவங்க என்ன பண்ணாங்கன்னா நிறைய சேஞ்சஸை கொண்டு வந்து ஒவ்வொரு ரைட்டர்ஸ்க்கும் ஒவ்வொரு விதமான ஸ்டைலை வந்து எதிர்பார்த்தாங்க. அதுதான் அவங்க கிரிட்டிசைஸ் பண்ணுறது, நீ ஏன் அவனையே காப்பி அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேர் வந்து யோசிப்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி தான் ஒருத்தரை மாதிரியே இன்னொருத்தர் காப்பி பண்ணாமல் அவங்க புதுசு புதுசாக ஒவ்வொருத்தரோட ஸ்டைலை வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தாலும் அவங்களோட இம்ப்ளிமெண்டேஷனும் அதில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஜேர்னல்ஸ் அவங்க யூஸ் பண்ணனால தான் லாங்குவேஜ் வந்து இன்னும் டெவலப் ஆகிட்டு இருக்குது. நம்மளோட இங்கிலீஷ் லிட்ரேச்சரில் பார்த்தோன்னா இங்கிலீஷ் வெக்காபுலரி எடுத்தால் நிறைய வெக்காபுலரிஸ் வந்து நம்ம பார்த்துட்டே போகலாம். Because still it is adding lot and lot of vocabulary in English language. So அந்த காலகட்டத்தில் இருந்த கிரேக் மற்றும் ரோமர்கள் என்ன பண்ணாங்கன்னா அந்த ரைட்டர்ஸ் வந்து நிறைய இம்ப்ளிமெண்டேஷன் கொண்டு வந்தாங்க. ஸோ அவங்க யூஸ் பண்ண ஸ்டோரிஸ்ல எல்லாம் ஒரு main role or main theme வந்து அதில் இருந்தது. அஸ் வெல் அஸ் லிட்ரரி ஸ்டைலும் அதில் யூஸ் பண்ணியிருந்தாங்க. சிக்னிஃபிகண்ட் ஆத்தர்ஸ் அண்ட் ஒர்க்ஸ், முக்கியமான ரைட்டர்ஸ் அவங்களோட ஒர்க்ஸ் என்னென்ன, அவங்க என்னென்ன எழுதுனாங்க, எது மூலமாக அவங்க ஃபேமஸ் ஆனாங்க, அதை இதில் பார்க்கலாம். Geoffrey Chaucer, known for Canterbury Tales, a collection of stories told by pilgrims on a journey to Canterbury. Geoffrey Chaucer எதுக்காக ஃபேமஸ் ஆனார்னா த கேன்டர்பரி டேல்ஸ்ன்ற போயமால தான் அவர் ஃபேமஸ் ஆனார். அவரை ஃபாதர் ஆஃப் இங்கிலீஷ் லிட்ரேச்சர்னு சொல்லி அழைச்சாங்க. A collection of stories told by pilgrims on a journey to Canterbury. அந்த கேன்டர்பரி டேல்ஸில் வந்து எந்த ஸ்டோரியை பேஸ் பண்ணி இருக்கோம்னா பில்கிரிம்ஸ் யாத்ரா போகிறாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க எல்லாருமே டெம்பிளுக்கு ரீச் பண்ணி டெம்பிளில் போயிட்டு காடை பார்த்து காட் கிட்டேருந்து விஷன் வாங்கணும் அந்த மாதிரிலாம் யோசிச்சுட்டு போகிறவங்க, அதுக்காகவே வந்து அவங்கள சேஞ்ச் பண்ணிட்டு நிறைய பேர் போவாங்கல்ல, அந்த மாதிரி ரிலேட் பண்ணுற ஸ்டோரி தான் வந்து இங்கே ஜெஃப்ரி சாசர் எழுதின கேண்டபரி டேல்ஸில் இருக்கும். Sir Thomas Malory, author of Le Morte d'Arthur, a compilation of Arthurian romances. இங்கே ஆர்த்தர் லீ மார்ட்டி டி ஆர்த்தர் இந்த ஸ்டோரி யார் எழுதுனா சர் தாமஸ் மெலோரி. இதில் வந்து அவரோட ரொமான்சஸ் பேஸ் பண்ணி தான் இருக்கும். அர்த்தரியனோட ரொமான்சஸ் பேஸ் பண்ணி தான் இந்த ஸ்டோரி ஃபுல்லாகவே இருக்கும். Next William Shakespeare, a renowned playwright and poet known for plays like Hamlet, Romeo and Juliet and Macbeth. So Shakespeare வந்து எந்தெந்த ஸ்டோரிஸால் ஃபேமஸ் ஆனாருன்னா Hamlet, Romeo and Juliet, Macbeth ஸ்டோரிஸால் வந்து அவர் ரொம்பவே ஃபேமஸ் ஆனார். நம்ம இன்னைக்கு பார்த்த late medieval period, Renaissance, early and later, அது எல்லாமே நம்ம வந்து பார்த்த ஒவ்வொரு ரைட்டர்ஸை பற்றியும் அவங்களோட ஒர்க்ஸ் பற்றியும் யாரோட ரைட்டிங்ஸ் வந்து இம்பார்ட்டன்ஸாக இருந்தது இங்கிலீஷ் லிட்ரேச்சர்லன்னு சொல்லிட்டு இந்த கிளாஸில் அதை பார்த்தோம். இதோட கண்டினியூஷனை நம்ம அடுத்த கிளாஸில் பார்ப்போம். Thank you.